இன்றைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி கோவா கேங்கை தான் டார்கெட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அதனால் மனசை திடப்படுத்திக்கிட்டு நல்லா தெம்பாக தான் உட்காந்து பார்த்தோம். அதே மாதிரி டார்கெட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு கோவா கேங்கோட தனியாக உட்கார வச்சு உங்கள் ரூல்ஸை சொல்லுங்கள் அப்படிங்கும்போது ஒரு அஞ்சு ரூல்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியல, எதுக்கடா இருந்தாலும் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களாம் முழிச்சுக்கிட்டு அந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யார் மீறினா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது சவுண்டுக்கும் புரியலை, ஜாக்லினுக்கு ஒரு எது கேட்குறாரு அப்படிங்கிறதே புரியலை. அதனால் அவங்க வந்து என்ன சொல்கிற ஒன்றும் புரியலை அப்படிங்கும்போது, இல்லை இல்லை சுவேசியாக ஆகணும், நான் வந்து முன்னாடி ரெண்டு பேர்த்த தான் கேட்டேன், யார் வந்து இந்த மாதிரி இப்போ சரியாக பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்கள் நாலு பேர் சொன்னீங்களா, அது மாதிரி நீங்கள் பேசுவீங்க அப்படின்னு சொல்லி வாண்டடாக சவுண்டை என்ன பண்ணுறாரு இவர் டார்கெட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க இந்த மாதிரி கேங்காக இருக்கனால என்ன நஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னும் போது முத்துக்குமார் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா சவுண்டு மேலே ஜாக்கு மேலே இருக்க வன்மத்தை கொட்டுற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி இவங்க வந்து டீமாக கேம் விளாட்றாங்க, அது வந்து எங்களுக்கு வந்து பாதிக்குது. இந்த மாதிரி இந்த கேமில் வந்து அவ அதாவது ஒரே டீமுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஜ தர்சிகா வந்து சரியாக கேம் விளாட்றாங்க, ஜெஃப்ரிக்கு வந்து அவன் கால் வலிக்க வலிக்க அவனுக்கு வந்து தோப்புக்கணம் கொடுக்க வந்து சரிதான். அதை போய் ஜாக்லின் Soundharya கேட்டால் தான் தப்பு, Soundharya அடிக்க போனதெல்லாம் தப்பு. அதே மாதிரி அவங்க வந்து சிறைக்கு போகும்போது இவங்க வந்து பண்ண ஒரு ப்ளே வந்து அது தப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த ரயான் கிட்ட நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா உடனே ஜாக்கும் Soundharya அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. அவங்க ஒரு குரூப்பிசமாக ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு ப்ளே வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி ஈவில ஈவில வந்து ஈவிலாக இல்லை, அதே மாதிரி ஏஞ்சல் ஏஞ்சலாக இல்லை, இவங்க நாலு பேர் ஒரு குரூப்பாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த வன்மத்தையும் கொட்டி தீர்த்துட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சரி மஞ்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி அது சொல்கிறதுனே தெரில. இந்த மாதிரி இவங்க நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு சார் பிக் பாஸ் ரூல்ஸே இவங்க மதிக்க மாட்டாங்க, இவங்களுக்கு ஒரு ரூல்ஸை வச்சு அந்த ரூல்ஸ் படி தான் அவங்க வந்து விளையாடுவாங்க, எங்களையெல்லாம் முட்டாள் அவங்க நினச்சிட்டாங்க, நாங்கள் அந்த கேமுக்காக உயிரை கொடுத்து விளையாண்டுருக்கோம், எங்களை வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்கன்னு வன்மத்தை வந்து பார்த்திங்கன்னா வன்மத்தை கொட்டி தீர்த்துச்சு. இதில் ஆனந்த் எந்திரிச்சு சொல்லுது, இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக நாங்கள் விளையாண்டுருக்கோம், ஆனால் அவங்க ஒரு கேங்காக விளையாண்டுருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உருட்டுச்சு. அப்புறம் வந்து இந்த ஜாக்லினோட கேம் வந்து போச்சு குரூப்பாக இருக்கனால. அதே மாதிரி Soundharya கேமுமே வந்து போச்சு. ராய ஒரு பிரச்சனை அப்படி ரயானுக்கு ஒரு பிரச்சனை இவங்கெல்லாம் உள்ளே வந்துடுவாங்க, நாமினேஷன் புரியல, இதனால் அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அது உட்காந்து கதறிச்சு. அதுக்கப்புறம் வந்து அருண் ஆரம்பித்து அப்படியே போயிட்டுருக்கு மக்களே. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டென்ஷன் ஆகலை, ஏன்னா இதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியும். பார்ப்போம், பார்த்துட்டு என்ன அப்டேட்டுங்கிறத சொல்கிறேன். உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.